ஒரு பைக் டயர்ல ஏர் டியூபுக்கு பதிலா ஃபுல்லா ஸ்பிரிங்கா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு கிரேசியான எக்ஸ்பெரிமெண்ட் தான் கிரேசி XYZ அப்படிங்கிற யூடியூபர் பண்ண போறாப்ல. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பிளெண்டர் பைக் கொண்டு வந்துட்டாரு. அந்த பைக்கோட ஃப்ரண்ட் டயர் மட்டும் கழட்டிட்டு அதுல காத்த ஃபுல்லா இறக்கி விட்டுறாங்க. காத்து இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஏர் டியூப் ஃபுல்லா மொத்தமா கழட்டி தனியா வச்சிடறாங்க. இப்ப டியூப் எல்லாம் கழட்டி வச்சதுக்கு அப்புறம் இப்ப வரிசையா ஸ்பிரிங் ஓட்ட போறாங்க அந்த ஒரு ரிம்ல. நான் கூட ஃபெவிக்விக் வச்சு ஓட்டுவாங்கன்னு நினைச்சேன். பட் ஃபுல்லா வெல்டிங் தான் பண்றாங்க. ஏன்னா ஃபெவிக்விக்லாம் கண்டிப்பா தாங்கவே தாங்காது. வரிசையா ஒவ்வொரு ஸ்பிரிங்கா வெல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது வெல்டிங் பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாகுன்னு தப்பா நினைக்காதீங்க, நல்ல கமெண்ட்ஸ்லாம் வரும். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லா ஸ்ப்ரிங் ஒட்டியாச்சு. இப்போ இந்த ரிம்மை கொண்டு போய் இந்த பைக்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா கேம்ல வர ஒரு பைக் மாதிரியே தான் இருக்குது. இப்போ அந்த பைக்ல உட்காந்து ஸ்டார்ட்டும் பண்ணிட்டாப்ல. ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டி மூவ் ஆன உடனே அந்த மொத்த பைக்கும் ஷேக் ஆகுறது நல்லாவே தெரியுது. அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது இந்த மொத்த பைக்குமே. அப்புறம் சவுண்டோட ரொம்ப வித்தியாசமா சவுண்ட் ஜாஸ்தியா வருதுன்னு சொல்றாரு. பைக் ஸ்லோவா போனா ஓரளவுக்கு ஸ்டெடியா போக முடியுது. ஆனா கொஞ்சம் ஸ்பீட் எடுத்தாலே கொஞ்சம் ஸ்டெடி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாப்ல. கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. லெஃப்ட் போட்டா மொத்தமா லெஃப்ட் போயிருது அப்படின்னு நம்ம சொல்றாப்ல. அதுவும் வண்டியை திருப்புறப்பல ரொம்ப கஷ்டமா இருக்குது, அது பேலன்ஸே ஆக மாட்டேன்னு சொல்றாப்ல. ஆனா எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றான்னு பாருங்களேன். இந்த வீடியோ முடிஞ்சா நீங்க லைக் பண்ணிட்டு போயிருங்க.